ஓ என்ன வேணும் இங்கே லத்தான் ஒரு பொண்ணு இருந்தாங்களா அவங்களா அவங்க அப்பாவுக்கு வேலை மாத்திட்டாங்க வேற ஊருக்கு போயிட்டாங்க போய் மூணு ஆச்சு எங்க போயிருக்காங்க தெரியுமா போறவங்க சொல்லிட்டா போறாங்க போப்போ ஜோசியம் பார்க்கறது கிளி ஜோசியம் கைரேக ஜோசியம் மச்ச பலன்கள் எல்லாமே பார்த்து சொல்லப்படும் ஐயாவுக்கு வலது தோல்ல ஒரு பெரிய மச்சம் இருக்கு அதுதான் உங்களுக்கு ராஜயோகம் கொஞ்சம் வாங்க வெளியே சொல்றேன் நல்லாவே சொல்றேன் என்ன சொன்னீங்க சார் உங்க வலது தோல்ல ஒரு பெரிய மச்சம் இருக்கு அதுதான் உங்களுக்கு ராஜயோகம் வலது தோல்ல இல்லன்னா இல்லன்னா இந்த தொழிலையே விட்டுற அண்ணா ஏற்கனவே ஒரு இடத்துல மச்சம் பார்த்துதான் இந்த மாதிரி வசந்த பேரை இருக்கிறேன் நீங்க ஒருத்தர் தான் என்ன கதாசிரியர் ஒத்துக்கிட்டவர் நம்மளை தேடி வரமாட்டாங்கல்ல ஒரு பய கூட இங்க உள்ள வர முடியாது இது அவ்வளவு அமைதியான ஒரு இடம் எங்க அதுல உட்காருட்டு தாராளமா உங்கள மாதிரி ஆளுதை காத்தான கட்டி தொங்க விட்டுருக்கிறேன் உட்காருங்க கொஞ்சம் ஆட்டி விடுங்க இது ஏ சார் இவ்வளவு தமாஷா நீங்க பேசுறீங்களே நீங்களே ஏன் ஒரு காமெடி கதை எழுத கூடாது எங்க சார் எழுத விடுறாங்க கைய கட்டி போட்டுறாங்களே எனக்கும் அப்படிதான் சார் கற்பனை குதிரைய ஓட விடாம என் சம்சாரம் கட்டி போட்டுறான் என்னது விஷயத்தை ஆமா சொல்லுங்க இப்போ ஹீரோ தலையில எலுமச்சம்பளத்தை தேய்ச்சிக்கிட்டு குற்றாலத்துல நல்ல புளிக்கணும் போல இருக்கு சார் வெரி குட் ஓபனிங் வெரி குட் லொகேஷன் அந்த லொகேஷனுக்கு ஹீரோயின் வர்றான் அந்த இடத்துல எப்படி நல்ல வேலை சொல்லல

இது ஹெலிகாப்டரா உம் பிசிஆர் டிவி டெக் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க

எவ்வளவு நேரம் வீடியோ பாக்குறதுலயும் புக்ஸ் படிக்கிறதுலயும் பொழுது போக்கிட்டு இருக்கிறது அதனாலதான் காலனில ஒவ்வொரு வீடா போய் நானே செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவளை பத்தி தெரிஞ்சுட்டு எனக்கு நிறைய வேலை இருக்கிறதுனால உங்களை எல்லாம் சந்திக்க முடியல உன் பேரு என் பேர் லதா நல்ல பேரு அப்புறம் டீச்சர் என்னவோ சொல்ல வந்திய சொல்லுமா நான் போயிட்டு வரேன் அல்லது அவனுக்கு ராம்சி தெரியுமில்ல குர்கா எடுத்துக்கம்மா நிறைய இருக்கு பரவாயில்ல நான் அப்புறமா வரேன் சரி சா என் வீட்டையும் காவல் கத்தா எப்படி அத்த வீட்டையும் பாத்துக்கோ போ என்ன கூறுகா? என்ன வெண்டு ராம்சிங்க? நாம்... எனக்கு எப்போகிறேன்? அது... I am... I am sorry, அண்டைக் நான் வேணுமே என்ன ஆசி ராம்சிங்க உனக்கு? சொல்லே, உனக்கு என்ன வேணும். என்ன, நிஜமா உனக்கு திரில்லியா?

ஹோ நீ நைட்ல காவல் காக்குற கூர்க்கா பகல்ல தூங்குறதே தப்பு அதுலேயும் தூங்கிக்கிட்டே நடக்கிறது அதை விட தப்பு இது எதில் போய் முடியுமோ சாப் ஆ அமுக்கோ எக்ஸ் சமோசாய் எப்படி வா நடு ரோட்ல வச்சு சமோசா கேட்குறியே நான் என்ன பாக்கெட்ல வச்சுக்கிட்டு அரைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க பகனம்னா நான் எழுதினேன் நார்வலில் ஒன்றை தரேன் ஓ நான் சாப் அம்கோ உனக்கு தமிழ் தெரியுமில்ல தெரியும் சார் அப்ப தமிழ்லயே சாப் ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா பழகினாங்க சார் ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரியவே மாட்டாங்க ஆனா ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறம் சந்திச்சப்போ அதுல ஒருத்தர் பழகினதெல்லாம் மறந்துட்ட மாதிரியும் சுத்தமா கண்டுக்காத மாதிரியும் நடந்துட்டாங்க சார் அப்படி ஏன் கண்டுக்காம ஏன்பா ஒரு ஆளு தெரியாத மாதிரி நடந்துக்குதுன்னு சொன்னியே அது ஆனா பொண்ணா பொண்ணு சார் ஆட அறிவு கேட்டவனே இதுக்கு எதுக்குடா மூணு வருஷம் மூணு செகண்ட் போதுமே பொண்ணு பொண்ணுல சும்மா சுகரியா சாப் என்ன சமோசால ஆரம்பிச்சு சுக்கா வரவில்லை முடிக்கிற ஜெயலட்சுமி நம்ம சுப்பிரமணியத்துக்கு ஒரு லட்டர் எழுதணும்னு சொன்ன ஞாபகப்படுத்தவே இல்லையே எனக்கு எப்படிங்க தெரியும் நீங்க எழுதிப்பட்டிருப்பீங்கன்னு நினைச்சேன் எங்க ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே மறந்து போச்சு இப்ப அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கானோ தெரியலையே ஆமா தம்பி எப்போ ஊர்ல இருந்து வருதான் வருவா நாம ஏதாவது தீர்மானமா சொன்னா நிச்சயமா சுப்பிரமணி வருவா சுப்பிரமணி லெட்டர்ல என்ன இருந்தான் தெரியுமா நாம அவனை படிக்க வச்சு வேலை வாங்கி கொடுத்து பெரிய ஆளாக்கின காரணத்துக்காக மட்டும் இல்ல உண்மையிலேயே உங்க குடும்பத்து மேல இருக்கிற மரியாதை தான் மனசை விட்டு எழுதியிருந்தான் நான் சுப்பிரமணிக்கு என்னன்னு பதில் எழுதுறது மறுபடிய மறுபடியும் தொந்தரவு பண்றேன் நினைக்கிறியாமா சரிமா சுப்பிரமணிக்கு எதுவும் மனசுக்குள்ள கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தாம செய்து Gurka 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 Hey, Gurka ka? <coughs> Namaste, sir. Ram Singh. Oh, I'm going to have

சார் இந்த நிலைமே நீங்க போவேண்ட் என் மேல யாரு பரிதாபப்பட்டாலும் நான் என் பொண்டாட்டிய மறக்கிறதுக்காக குடிக்கிறேன் நினைச்சியா நான் என் பொண்டாட்டிய மறக்கணுங்கிறதுக்காக குடிக்கல என் பொண்டாட்டிய தான நெனச்சுகிட்டே இருக்கணுங்கறதுக்காக தான் குடிக்கிறேன் என் தேவி எங்க வேணா இருக்கட்டும் எப்படி வேணா இருக்கட்டும் யார் கூட வேணா இருக்கட்டும் ராம்சிங் ஐ டோன் அவனுக்கெல்லாம் அவ உடம்பு மேலதான் ஆசை புரிஞ்சுக்கிட்டு அவ இஷ்டப்பட்டவன் கூட சந்தோஷமா அனுப்பிச்சு வச்சே ராம்சிங் அவன் என்ன மறந்துட்டு போயிருக்கலாம் ஆனா அவ என்னோட வாழ்ந்த நாட்கள் மட்டும் அவ வேணா என்ன மருந்துட்டு போயிருக்கலாம் ஆனா அவ என்னோட வாழ்ந்த நாட்கள் மட்டும் பொய் இல்லையே